في كلامه القديم والفرقان المجيد: عد الأمانات إلى أهلها. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜனவரி 26வது நாள் இந்தியாவினுடைய குடியரசு தின விழா. சுதந்திரம் பெற்ற பிறகு இந்தியா ஒரு குடியரசாக மலர்ந்த நாளாக இந்த நாள் இருந்து கொண்டிருக்கிறது. தேசிய திருவிழா என்று இந்த நாளை குறிப்பிடுகிறார்கள். சுதந்திரம் என்பதும் இந்த நாட்டினுடைய ஒரு விழா, குடியரசு தின விழாவும் இந்த நாட்டிற்கான ஒரு தேசிய விழா. ரெண்டுக்குமான வேறுபாடு உண்டு. சுதந்திரம் என்கின்ற போது ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறிய நாள். அதற்கு முன்பு வரை பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு இந்த நாடு அடிமைப்பட்டிருந்தது. நாங்கள் சுதந்திரமானவர்கள் என்கின்ற உணர்வை சுதந்திர தினத்தில் நாம் பெறுகிறோம். அதே நேரத்தில் சுதந்திர நாட்டுக்கு ஒரு சட்டம் தேவையா இல்லையா, அது எந்த மாதிரியான சட்டம் வேண்டும் என்கின்ற கேள்வி வருகிற போது, இதற்கு முன்பு எத்தனையோ ஆட்சி முறைகள் இருக்கிறது. நாம் இந்தியாவில் பாரம்பரியமாய் நீண்ட நாட்களாய் அமலில் இருந்தது மன்னராட்சி முறை, முடியாட்சி என்று இதற்கு சொல்லுவார்கள். முடியாட்சி என்று சொன்னால் மன்னரை அடுத்து மன்னர்கள், அந்த மன்னருடைய வாரிசுகள் அடுத்து அவர்கள் மன்னர்களாக மாறுவார்கள். இதற்கு இடையிலே தான் பிரிட்டிஷாருடைய ஏகாதிபத்தியம் இந்தியாவுக்குள்ளே வருகிறது. எல்லாம் சென்ற பிறகு இந்த நாட்டு மக்களுக்கு மத்தியில் எந்த ஆட்சி முறை வேண்டும் என்ற வினா முன்வைக்கப்பட்ட போது மக்கள், குடிமக்கள் குடியாட்சியை எதிர்பார்த்தார்கள். குடியாட்சி என்றால் என்ன? ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்கிற உரிமையை பெற்றிருக்க வேண்டும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஓட்டு. இது ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் இந்தியாவில் இருக்கின்ற கடைகோடி மக்கள் மனிதனுக்கும் ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு. இந்த ஓட்டை கொண்டு என்ன செய்வார்கள்? தன் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி வைப்பார்கள். அங்கே போகிற அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எதை கொண்டு ஆட்சி செய்வார்கள் என்றால் அதற்கு ஒரு சட்டம் வேணுமா இல்லையா? அந்த சட்டத்தை எழுதி சட்டத்தின் ஆட்சியை இங்கே நிலைநாட்டினார்கள். அதுதான் கான்ஸ்டிடியூஷன் என்று அதை சொல்லுகிறார்கள். இந்தியாவிற்கான ஒரு சட்டம்.
1946ஆம் ஆண்டு இந்தியாவுக்கான ஒரு கான்ஸ்டிடியூஷன் வேண்டும், ஒரு சட்ட அமைப்பு வேண்டும் என்று சொல்லி ஒரு குழு நியமிக்கப்படுகிறது. இந்தியா முழுக்க இருந்த பெரிய பெரிய சட்ட வல்லுநர்கள், அரசியல்வாதிகள், அறிஞர்கள், நீதிபதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்த அந்த அவை தமிழகத்திலிருந்தும் 50க்கும் மேற்பட்டவர்கள் சென்றார்கள். அதில் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் என்று சொல்லுகிறோமே, அவர்களும் அந்த பொறுப்பில் இருந்தார்கள். இறுதி வடிவம் கொடுப்பதற்கு அம்பேத்கர் என்கின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமை இடத்துல அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. ஏறத்தாழ 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் ஆய்வுக்கு பிறகு 49 நவம்பர் 26 அந்த சட்டம் நிறைவு செய்யப்படுகிறது. அன்னைக்கே அதை நாம் குடியரசு தின விழாவாக அறிவித்திருக்க வேண்டும். நவம்பரில் அறிவிக்கவில்லை, டிசம்பரில் அறிவிக்கவில்லை, ஜனவரி 1 அறிவிக்கவில்லை. ஜனவரி 26வது நாள் வரை காத்திருந்தார்கள். ஜனவரி 26 தான் இது குடியரசு என்று அறிவிக்கப்படுகிறது. ஏன் இந்த வெயிட்? சுதந்திரம் பட்டு அவங்க அன்னைக்கு போன அன்னைக்கு நைட்டே கொடியேற்றி சுதந்திர தின விழான்னு சொன்னோமே, சட்டம் இயற்றி முடித்த உடனே ஏன் அங்கே குடியரசு தின விழா என்று அறிவிக்கப்படவில்லை என்று சொன்னால், 1930 இருந்து இந்தியாவின் சுதந்திரம் அப்படின்னு நம்ம பேச ஆரம்பித்தது 26 ஜூலை 26. காரணம், கராச்சியில் நடந்த ஒரு பெரிய மாநாடு, சுதந்திரமான முழு சுதந்திரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடு போட்டது இந்த ஜனவரி 26. அன்னைக்கே நாங்கள் விடுதலை வாங்கிட்டோம்னு அறிவித்தாங்க. அதனால் ஒவ்வொரு வருஷமும் இதே போன்ற விடுதலை ஜூலை இந்த ஜனவரி 26 என்று சொன்னாலே சுதந்திர தின விழாவாக இந்தியா முழுக்க கடைபிடிக்கப்பட ஆரம்பித்தது. அப்போ அது சுதந்திரம் என்பது வேறு தேதிக்கு மாறியதாலே ஜனவரி 26 நாம் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டிய குடியரசு தின விழாவை அந்த நாளிலே மாற்றி வைக்கப்படுகிறது. இப்படி இந்தியா சுதந்திரம் பெற்று குடியரசு நாடாக இது உருபெற்ற தினம் இன்றைய தினம் என்பதை நாம் படிக்கிறோம். குடியாட்சி என்பது எல்லா மக்களுமாக இணைந்து தன் மன்னர் தன்னுடைய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பது. ஆபிரகாம் லிங்கன் சொல்வார் அல்லவா, for the people by the people, மக்களுடைய மக்களுக்காக செய்யப்படுகிற ஆட்சி மக்களாட்சி என்று ஒரு தத்துவம் சொல்லுவாரே, அதுதான் இன்றைக்கும் குடியரசுக்கு சொல்லப்படுகிற தத்துவம். அல்லாஹ் இந்த அரசு குறித்து பேசுகிற போது ரெண்டு விஷயங்களை சொல்லுகிறான். அத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, ஒரு அரசு என்ன செய்ய வேண்டும்? அவரவர்களுக்குரிய அமானிதங்களை நிறைவேற்ற வேண்டும். இரண்டாவது ஒரு வசனம், இதா ஹகம் தும் பைனன் நாஸ், மக்களுக்கு மத்தியில் நீங்கள் நீதி வழங்கினால் ஃபஹக்குமு பில் அதில், நீதத்தை கொண்டு உங்களுடைய ஆட்சி இருக்க வேண்டும் என்று பணிக்கிறார்.
அவரவர்களுக்குரிய அமானிதங்களை தருவதாக ஒரு ஆட்சி இருக்க வேண்டும். நீதம் நிலைநாட்டப்பட்டதாக ஆட்சி இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, யூப்ரட்டிஸ் டைகரிஸ் நதிக்கரைகளிலே ஒரு ஆடு ஓநாயால் தாக்கப்பட்டது என்று சொன்னால் அது குறித்து நான் கேட்கப்படுவேன் என்கின்ற அச்சம் எனக்கு உண்டு என்று சொன்னார்கள். குடிமக்களுடைய எல்லாவற்றிற்கும் வாழ்வு தாழ்விற்கும் பொறுப்பேற்கிற அரசாக இஸ்லாமிய அரசு இருந்தது. சிறுபான்மை சமூகம் இஸ்லாமியர்களின் ஆட்சிக்கு கீழே தான் நிம்மதியாக இருந்தது என்பது உலக வரலாறுகள் சொல்லுகின்ற செய்தி. மதம் கடந்த, இனம் கடந்த மனிதர்களாய் பார்க்கின்ற, ஆட்சிக்கு கீழே எல்லோரும் சமம் என்று பார்க்கின்ற உயர்ந்த தத்துவத்தை இஸ்லாமிய ஆட்சி உலகத்துக்கு நிறுவியதால் தான் காந்தியிடத்தில் கேட்டார்கள், இந்தியா எந்த மாதிரியான நாடாக இருக்கணும்னு விரும்புகிறீங்கன்னப்போ, இந்தியா ஹலீஃபாக்கள் செய்த ஆட்சியை போல உள்ள ஒரு நாடாக, உமரும் அபுபக்கர் சித்திக்கும் ரதியல்லாவும் செய்த ஆட்சி போல இந்தியாவில் ஆட்சி அமைய விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். அதுதான் இஸ்லாமிய குடியரசு என்று சொல்வது. இன்றைக்கு நாம் அந்த குடியரசின் தத்துவங்களை முழுமையாய் இந்த நாட்டிலே உணர்ந்து கொண்டிருக்கிறோமா என்பது கேள்விக்குறியான விஷயம். குடியரசு தின விழாவில் ஜனாதிபதி கொடியேற்றுவார். கொடியேற்றுகிற போது இந்த நாட்டிலே மாட்டின் பெயரால் கொல்லப்படுவதை நான் கண்டிக்கிறேன், மத துவேஷத்தின் காரணமாக சில செயல்பாடுகள் எனக்கு வருத்தம் அளிக்கிறது என்று ஒரு குடியரசு தின விழாவில் அவர் பேசினால் நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்துவிடும். ஆனால் அது போன்றதொரு சூழல் என்று இல்லை என்பதை நாம் பார்த்து வருகிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் ஆட்சிக்கு கீழே ஒரு திம்மி, ஒரு அடைக்கலம் பெற்று வாழுகிற ஒரு சிறுபான்மை சமூகத்தின் ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டால், மன் ஆதா திம்மியன், ஒரு திம்மிக்கு யாராவது இடையூறு கொடுத்தால் அவருக்காக வேண்டி நாளை மறுமையில் அல்லாஹ்விடம் நான் வாதிடுவேன் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அது போன்ற உறுதியளிக்கப்பட்ட பாதுகாப்பு மிகுந்ததாக இந்த நாடு வர வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டை நேசிப்பவர்களின் எண்ணம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, உலக நாடுகளில் இந்தியர்கள் துரத்தப்படுகிற ஒரு காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. வேலை இழப்புகள் நடக்கிறது. போகிற நாடுகளிலே இந்தியாவின் சூழல்களை பார்த்துவிட்டு இந்தியர்கள் அங்கு புறக்கணிக்கப்படுகிற காட்சிகளை பார்க்கிற அளவிற்கு இந்த நாட்டின் சூழல்கள் மாறி போகுது. இந்த நாட்டின் பெருமை குடியரசு தான், இந்த நாட்டின் பெருமை ஜனநாயகம் என்று சொல்லுகிறோம். இது மென்மேலும் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த குடியரசு தின விழாவில் நாம் சிந்திக்கின்ற சிந்தனைகளாக இருக்கும். சமூகத்தில் இது போன்ற சிந்தனையோட்டங்கள் பரவ வேண்டும். குடியரசை மீண்டும் மீண்டும் காப்பாற்றுகிற முயற்சிக்கு நாம் முன்வர வேண்டும். காரணம், இதுவரை இந்தியாவில் இதுபோல ஒரு சூழல் நிலவவில்லை. இந்தியா ஜனநாயக நாடுதானா, குடியரசு நாடானா காப்பாற்ற வேண்டிய சூழலுக்கு நம்ம வந்துட்டோம்.
ஏனென்றால் அதற்கு எதிரான சவால்கள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது. இதற்கு எதிராக போராடுபவர்கள் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, நடுநிலை விரும்பிகளும் இந்த ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனையில் இருக்கிறார்கள். அல்லாஹ் உயர்ந்த ஜனநாயக சிந்தனையுள்ள எல்லா மக்களையும் அரவணைத்து போகின்ற, எல்லோருடைய வாழ்விலும் உயர்வை காணுகின்ற முயற்சிகளில் நாடு ஈடுபடுகின்ற ஒரு சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி வைப்பானாக.